வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நிஃப்டி 240 பாயிண்ட் இருக்குது. நான் பேசுகிறச்ச ஒரு சமயத்தில் 300 பாயிண்ட் மேலே போச்சு. ஒரு மாதிரி ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டு வந்தது. மேலேயும் கீழேயும் ஒரு 1.5 மணி நேரத்துலேயே போயிடுச்சு. ஆல்பின் சொல்கிறான், பல பேர் ரிக்வஸ்ட் பண்ணுறீங்க ஈவினிங் முடிச்சப்புறம் பேசணும்னு. எனக்கு டைம் எப்போ இருக்கோ அப்போ தான் பேச முடியும். ரெண்டாவது, நிஃப்டி இன்றைக்கி எங்கே க்ளோஸ் ஆகுதுங்கிறது எனக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை. அடுத்த ஒரு வருஷத்தில் எங்கே க்ளோஸ் ஆகுதுங்கிறது எனக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை. நாளைக்கு நிஃப்டி என்ன பண்ணும், நாளன்னைக்கு என்ன பண்ணும், இன்றைக்கி சாயங்காலம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் இது தப்பான இடம். அதுக்குன்னு பல பேர் கடை திறந்து வச்சுருக்கிறான், 3 சீட்டை விரித்து வச்சுருவான். நீங்கள் வைராஜா வைராஜாவை ஆடினே இருக்கலாம். அது மாதிரி வைராஜா வச்சு 60,000 கோடி விட்டதை மறந்துடாதீங்க. ஸோ அது மாதிரி ஆட்கள் தயவு செஞ்சு இதை பார்க்காதீங்க. இன்றைக்கி மார்க்கெட் 1000 பாயிண்ட் போனாலும் நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. மேலே போச்சுனாலும் ஓகே, கீழே போச்சுன்னா பட்டாஸ் லிஸ்ட்டை எடுத்து வேடிக்கை பார்ப்போம், ஏதாவது வாங்கலாமான்னு. அந்த ஆட்டிடியூட் இருந்தால் வாங்க. டிஃபன் காப்பி, பட்டாஸ் லிஸ்ட், இதுதான் நம்மளுக்கு முக்கியம். நிஃப்டி மேலே போச்சா கீழே போச்சாங்கிறது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஏதோ ஒன்று சொல்லணுமேன்னு சொல்கிறோம், நிஃப்டி மேலே இருக்குது, ஜென்ரல் மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு. பேங்க் நிஃப்டி 100 பாயிண்டில் மேலே இருக்குது. ஆல்மோஸ்ட் ஜீரோ கொஞ்சம் கீழே போய் நெகட்டிவாக கூட போச்சு இன்றைக்கி. இன்னும் லாங் டே டு கோ. 3 மணிக்கு என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். ஜென்ரலாக மார்க்கெட்டே இப்படி வைல்டாக ஃப்ளக்சுவேட் ஆகுதுன்னா, ஒரு எண்டில் வந்து எஃப்ஐஐ விற்றுக்கிட்டே இருக்கிறான், காசை எடுத்துக்கிட்டே போயிட்டுருக்கான், ரூபா வெளில போயிட்டே இருக்குது. அதனால் ரூபா 84 ரூபாய்க்கு கீழே போயிடுச்சு. இன்னும் எஃப்ஐஐ விற்றுனே இருக்கிறான். 6ஆம் தேதி, 5ஆம் தேதி, 1ஆம் தேதி வாங்கினதோட சரி. அதுக்கப்புறம் 31 ஜூலை கூட விற்றான். அந்த லிஸ்ட்டை போட சொல்கிறேன், நீங்களே பார்த்துக்குங்க. 29ஆம் தேதி ஜூலைலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பாசிட்டிவ். மற்ற எல்லா நாளும் விற்றுன்னு இருக்கிறான். நெட்டாக வாங்கினது நம்ம அண்ணன் எல்ஐசியும் உங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் உள்ளே வாங்கியிருக்கிறாங்க. எண்ணு வந்து இன்றைக்கி கீழே இறங்கியிருக்கு டாலருக்கு அகேன்ஸ்டாக. அதனால தான் நிஃப்டி கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, இந்த கேரி ட்ரேடுங்கிறது 50% தான் அன்வைண்ட் எனக்கு, முந்நூறு 50% அன்வைண்ட் ஆகணும்னு. நேற்று ஒரு வழியாக அமெரிக்கா வந்து நேற்று பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிடுச்சு. அந்த ரிலீஃப் ரேலி கார்த்தால இருக்குது. டியூரிங் the டே இது சஸ்டெயின் ஆகும் இன்னும் பார்க்கணும். நேற்று ஆல்மோஸ்ட் 750 பாயிண்ட் விழுந்துட்டு 250 மேலே போகிறது எப்படின்னா, இப்போ அது வந்து 100 ரூபாலேருந்து 5 ரூபா விழுந்துட்டு 1% ஏறினா கூட கம்மி தான். ஏன்னா இந்த கேப் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மார்க்கெட்டில் என்ன பண்ணணும்னு நம்மளால சொல்ல முடியாது. எஃப்ஐஐ 55,000 கோடி விற்றுருக்குறான். அந்த சமயத்தில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஸ்டாக்கை வாங்கியிருக்காங்க. இதனால தான் மார்க்கெட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒரு சைட்லேயும் இன்னொரு சைடில் எஃப்ஐஐக்கு நடுவில் பாக்ஸிங் மாதிரி போயிட்டுருக்கு. இன்றைக்கி இன்னொரு விஷயம், தங்கம் 70 ரூபாய் இறங்கியிருக்கு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்ன ஆகிட்டு இருக்குன்னா, எங்கெல்லாம் ப்ராஃபிட் இருக்கோ அங்கே விற்று லாஸஸை கவர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தங்கத்தில் இந்த வருஷம் நியர்லி 15 to 20% ப்ளஸில் இருந்தாங்க. அந்த ப்ராஃபிட்டை விற்று மற்ற இடத்துல கட்ட வேண்டிய பணத்தை கட்டியிருக்காங்க. ஏஞ்சல் ஒன் மற்ற எல்லா பெரிய புரோக்கிங் கம்பெனியும் மார்ஜின் ரெக்குயர்மெண்ட்டை ஏற்றிருக்காங்க. ஏஞ்சல் ஒன் கம்ப்ளீட்டாக மார்ஜின் ட்ரேடிங்கை நிறுத்திட்டாங்க. இதுதான் ஓவராலாக மார்க்கெட் நியூஸு. தங்கம் வந்து 6000த்துக்கு கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் பெரிய அடி அடித்தாங்கன்னா என்ன ஆகும்னா, லாபத்தை புக் பண்ணி இந்த லாஸை கவர் பண்ணுறதுக்கு தங்கத்தை டம்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் தங்கம் ஓரளவுக்கு கீழே போச்சுன்னா எல்லாரும் தங்கம் வாங்க ஆரம்பிச்சிருவான். ஸோ எந்த பொசிஷனில் அது இப்படி ஆறுதுங்கிறது சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா தங்கம் டெஃபினட்டாக ஏறும். அம்மையார் இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸில் நீங்கள் 23ஆம் தேதி ஜூலைக்கு ஒரு நாள் முன்னாடி கூட ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்தீங்கன்னா நீ விற்கிறச்ச ஓல்டு ரெஜிமா நியூ ரெஜிமான்னு சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. For all properties bought before 23 July நீங்கள் ஓல்டு ரெஜிமா நியூ ரெஜிமான்னு டிசைட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நியூ ரெஜிம் ரொம்ப கம்மியாக இருக்கும், எல்லாம் ஓல்டு ரெஜிம் தான் போவாங்க இப்போதைக்கு. இந்த ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம்னா இன்கம் டேக்ஸ்லேயே கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இது வந்து long term capital gains for real எஸ்டேட்லேயே old regime new regime வந்துருச்சு. ரெண்டு ஓல்டு ரெஜிம், ரெண்டு நியூ ரெஜிம். ஒன்று எல்லா இன்கம் டேக்ஸுக்கும், ஒன்று long term capital gains for property bought before 23 July. நீங்கள் ஓல்டு ஆப்ஷன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது எந்த ஆப்ஷனில் உங்களுக்கு பெனிஃபிஷரியோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் எதை சூஸ் பண்ண போகிறீங்கிறது உங்களோட நாம்ஸை பொறுத்து இருக்குது. ஒரு பேப்பரில் ரிப்போர்ட் வந்திருக்கு, இந்த ஃபுட் பேஸ்கெட்னால தானே இன்ஃப்ளேஷன் ஏறுது, நம்மளால் இன்ஃப்ளேஷன் குறைக்க முடியல, அதனால் நம்ம வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லி அப்படியே நம்ம இதையே மாற்றிடுவோம், சிபிஐ நம்பரே மாற்றிடுவோம். ஏன்னா எல்லாரும் விலைவாசி ஏற்றத்தில் சாப்பாடு விலையை கன்சிடர் பண்ணுங்கிறாங்க. அதனால் அது வந்து பாலிசி மேக்கிங்க்கு நண்பர்களுக்கு சீப்பாக வட்டி கொடுக்கறதுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்க மேடம்னா, சிபிஐ பேஸ்கெட்டில் ஃபுட்டோட லெவலை குறைச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபுட்டில் எவ்வளோ செலவாகிறதோ குறைச்சிங்கன்னா சாப்பாட்டில் விலை ஏறினாலும் சிபிஐ உடனே ஏறாது. இதுதான் இவங்களோட ஐடியா. பைபேக் ஷேர்ஸு வாங்குறச்ச யாரெல்லாம் டெண்டர் பண்ணுறாங்களோ, யாருக்கெல்லாம் ப்ராஃபிட் வருதோ அவன் தான் ஷேர் ப்ரைஸ் கட்டணும். So it is not tax at the hand of the company, it's tax at the hands of the share ஹோல்டர்னு decide பண்ணியிருக்காங்க. அதாவது கெயின்ஸுக்கு மட்டும்தான் நீங்கள் டேக்ஸு. இப்போ டிடிகே ப்ரெஸ்டீஜோட ஷேர் ஹோல்டர்ஸ் யாரெல்லாம் இந்த டெண்டருக்கு கொடுக்குறாங்களோ, 100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருந்தா 1200 மைனஸ் 100, 1100 ரூபாய்க்கு நீங்கள் டேக்ஸ் கட்டணும். ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டிக்கு கேபிட்டல் கெயின்ஸ் உண்டு. Capital gains real estate property நீங்கள் ஜூலை 23ஆம் தேதிக்கு வாங்கி விற்கிறதுல மட்டும்தான் உங்களுக்கு பழைய ரெஜிம் இருக்கும் அப்படின்னு மேடம் சொல்லியிருக்காங்க. நம்ம டெக்ஸ்டைல் ஸ்டாக்லாம் கோகுல்தாஸ் ஏறி இருக்குது, அதர் டெக்ஸ்டைல் ஸ்டாக் அரவிந்தும் ஏறி இருக்குது. இது ஏன் ஏறுதுன்னா பங்களாதேஷில் அடிதடி சண்டை இருக்கிறதுனால இந்தியன் கம்பெனிஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இன்னும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. எங்கேயாவது நெய்பரிங் கண்ட்ரியில் எக்ஸ்போர்ட் பண்ணலான்னா பெரிய பெரிய ஸ்டிச்சிங் யூனிட்டு மில்லெல்லாம் வச்சுட்டு சும்மா இருக்கிறது இந்தியன்ஸ் தான். அது மூலமாக அவங்க ஏற்றுமதி செய்யலான்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்கிறதுன்னு. இன்றைக்கி வந்த ரிசல்ட்ஸில் என்னெல்லாம் பார்க்கலான்னா, டிவிஎஸ் வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் 577 கோடிக்கு போயிடுச்சு. இது டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து 23.4% இன்க்ரீஸ் இருக்குது. ஓவராலாக டிவிஎஸோட பொசிஷன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டுருக்கு இந்த மார்க்கெட்டில். உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியே அவங்களும் ஸ்கூட்டர் பண்ணுறாங்க. ஆனால் இன்கம் ப்ராஃபிட்டபிள், கம்பெனி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு இருக்கிற பொசிஷனில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பட் ஈவன் நோ இவ்வளோ விற்று கூட அவங்கள லாஸில் இல்லை, ஓலா பரம லாஸில் இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.